ஓநாய் ஆட்டுக்குட்டி பண்ணேன். அது முதல் நாள் ரிலீஸ் ஆக விடலை, உங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு மறுநாள் நைட்டு ரிலீஸ் ஆச்சு. பத்து நாளுக்கு அப்புறம் அதை டிவி ரைட்ஸ் வாங்க வந்தாங்க. அப்போ எனக்கு நெருக்கமான மனிதன், ஒரு பெரிய இயக்குனர், என்னை கூட்டு போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தரேன்டான்னு கூட்டு போனார். ஒரு பெரிய ரூமுக்குள்ளே போனான் ஐயா, அவன் என் நண்பன். அவன் இருபது பேர் இருந்தாங்க அந்த ரூமுக்குள்ளே. எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீ டிவி ரைட்ஸ் கொடுத்தா கொடு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கேன், இந்த படம் நல்ல படம், ஒரு ரெண்டு ரூபா கொடுங்க ஏன்னு. கொடுக்க மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, இருபது தடியர்களை உள்ளே வைத்து என்னை மிரட்டி என்னை கையெழுத்து போட வச்சாங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அந்த திரைப்படம் அந்த சேனலில் இது வரைக்கும் எண்பது வாட்டி ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த செக் எடுத்து வந்து அவங்கள்ட்ட நான் கிழிச்சு போட்டுட்டு சொன்னேன், ஐயா நான் சென்னைக்கு வரும்போது ஒரு வெள்ளை பேப்பரும் ஒரு பென்சில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோ வறுமையான குடும்பத்தில் வந்தேன். நான் கஷ்டப்பட்டு திரும்பி வருவேன் என்ன, நான் கஷ்டப்பட்டு இந்த மேடையில் நின்றுட்டு இருக்கேன் எண்ணம். அதில் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த எனக்கு துரோகம் செஞ்சான் அந்த மனுஷன் ஒரு பெரிய டேரக்டர் இருக்கான். ஒவ்வொரு தருணமும் நாம் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன்.